அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அவுட்டிங் vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவை ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணதும் அதை பார்த்துட்டு லாங் வீடியோவை அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்ன எல்லாருக்காகவும் இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சார்ஜாவில் இருக்கிற nesto மியா மாலில் Samayal Thalapathy Deepavali Dhamaka cooking competition நடந்துச்சு. அதில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதனால் போயிருந்தப்போ எடுத்த vlog தான் இது. Vlog ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டோட்டலாக இந்த காம்படிஷனில் 31 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. காம்படிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லோரும் டேபிள் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தாச்சு. நானும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் என்னோடய டேபிள். நான் UAE வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தமிழ் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய தமிழ் ஆளுகளோட பேசுகிற மாதிரி இருந்துச்சு. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. காம்படிஷனும் சூப்பராக இருந்துச்சு. இந்த காம்படிஷனுக்கு Chefmadhampatti Rangaraj சாரும் MasterChef Sunitha சிஸ்டரும் வந்திருந்தாங்க சீஃப் கெஸ்ட்டாக. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. vjashiq ப்ரோவும் ஆங்கரிங் பண்ணாங்க. நிறைய தமிழ் மெம்பர்ஸ் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க காம்படிஷனை.
அதாவது இவ்வளோ நேரம் நம்ம நின்று வாங்க வாங்கன்னு கூட்டம் வரல.
வரல.
இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே வந்துட்டாங்க.
இல்லாம பிரியாணி is an emotion. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பிரியாணி செய்றாங்க. பிரியாணின்றது ஒரு டிஷ் தான், ஆனா ஒவ்வொருத்தர் கையிலயும் பக்குவம் வந்து வேற மாதிரி இருக்கு.
எஸ்,
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் அண்ணா கிட்ட கேட்டுருவோம்.
சூப்பர்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ஸோ துபாய் வந்திருக்கீங்க. நம்ம துபாய் மக்கள் வந்து உங்களுக்காக பிரியாணி செஞ்சு வச்சு எப்போ வருவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் எல்லாம் அந்த ஷெஃப் யூனிஃபார்ம் போட்டு கேப் வச்சு பார்க்கறக்கே வந்து இது ஒரு காம்படிஷன் மாதிரி இல்லை, பயங்கர லவ்வோட, பிரியாணினாலே ஒரு லவ் தானே, அவ்வளோ லவ்வோட சமைச்சிருக்காங்க. ப்ரெசன்டேஷன்லாம் பார்த்தா வேற லெவலில் இருக்கு. ஒரு தீமா பண்ணியிருக்காங்க. பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆக்சுவலாக லஞ்ச் சாப்பிடவே இல்லை.
ஓ,
வந்து 70 பேரோட பிரியாணியும் டேஸ்ட் பண்ணி அப்படியே என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
இல்ல அது நிறைய பேர் இந்த தம் பிரியாணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தம்மோடலாம் வந்திருக்காங்க.
சீக்கிரம் டேஸ்ட் பண்ணலாம்.
ஒரு அக்காலாம் வந்து பயங்கரமா செட் பண்ணி மெனு கார்டெலாம் போட்டு எடுத்து வந்திருக்காங்க. அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கணும். சூப்பர்ங்க. Welcome to Dubai.
Thank you, thank you.
ஸோ எஸ், ஆக்சுவலி நீங்களாவது மத்தியானத்தில் சாப்பிடுங்க. நானும் ஆஷிக்லாம் வந்து நேற்று நைட்ல இருந்து சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு சாப்பிட்டா பிரியாணி துபாயில் காம்படிஷனில் சாப்பிட்றோம் முடிவு பண்ணோம்.
எஸ்.
ஸோ சொல்லுங்க அக்கா, உங்களை வந்து மாஸ்டர் செஃப்ல பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க நிறைய பேர். நீங்கள் வந்த உடனே அவ்வளோ லவ் கொடுத்தாங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்களே, வேற ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம ஊர் ஆளுங்களை பார்க்குறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு. ஸோ இத்தனை பேரும் ஒரே இடத்துல பார்க்குறதுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ட் அவ்வளோ கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. ஸோ டேஸ்டிங்கே வயிற்றுல இடம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். But super excited.
இல்ல, எனக்கு என்னன்னா 70 வீடு, ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டோம்னாலே அதுவே ஒரு சட்டி பிரியாணி வந்துடும் நினைக்கிறேன்.
ഫുഡ് എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ട ഒരു ഇൻട്രസ്റ്റിംഗ് മേഖലയാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവർക്കും ഇഷ്ടമാണ് ഫുഡ്. എക്സ്പെഷ്യലി ഏത് നാഷണാലിറ്റി എടുത്ത് ചോദിച്ചാലും എല്ലാവർക്കും അറിയാം.
இவங்க தாங்க அட்டகாசமா பிரியாணி அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களே தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருமே அங்கே போக வேணாம், எல்லாருமே இங்கே இருங்க. உங்களுக்கு நிறைய என்டர்டெயின்மெண்ட் செஷன்ஸ்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஜட்ஜஸ் எல்லாருமே போய் டேஸ்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
கரெக்ட்.
ஸோ ஒன்ஸ் முடிச்சோடனே நிறைய நிறைய என்டர்டெயினான செஷன்ஸ்லாம் நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ ஜட்ஜஸ், எங்களோட வேலை முடிஞ்சிச்சு, ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நீங்கள் தான் ஃபுல்லாக டேஸ்டிங் பண்ணணும் ப்ளீஸ்.
இல்ல, அதுக்காக நம்மளும் போகாம இருக்க கூடாது.
ஆமாம்மா,
அவங்க ஒரு வாய் சாப்பிட்டாங்கன்னா நம்ம ஒரு வாய் சாப்பிட்டுருவோம் போயிட்டு.
ஆமா, அதனால இப்பவே போகும்போதே ஒரு மாதிரி ஆசை வந்துருச்சு, நம்மளும் போய் அப்பப்போ டேஸ்டிங் பண்ணிடுவோம்.
Okay, super super.
Okay okay, so please.
Okay, yeah, please judges.
Number என்ன? உங்க நம்பர் என்ன? செட்டிநாடு பிரியாணி வேற ஒரு லெவல்ல பேக் பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா எடுக்கலாம்.
டேய்,
இன்னும் நல்லா எடுக்கலாம்.
என்னடா பண்றீங்க? என்னடா ஏன்டா கிளீன் ஷேவ் பண்ண?
சீரக சம்பா
ப்ரோ ஒருத்தர் பாக்குறேன். நல்லா இருக்கீங்களா ப்ரோ? எங்கடா போற இன்னைக்கு? எங்க? புரியல புரியல. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுடா. லாஸ்டா யோ லோ யோ லோ ஆகாஷ் பிரேம்குமார். என்னது புரியல. சரி.
சார், ஒரு கேள்வி கேட்பேன், ஆன்சர் பண்ணுங்க சார், அவ்வளவுதான் சார். உங்க ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்காங்களா சார்? இருக்காங்க. ஓகே சார், வணக்கம். உங்க பேரு?
யுவராஜ்.
யுவராஜ் சார், சிம்பிளான கொஸ்டின். உங்க ஒய்ஃபை நீங்க செல்லமா எப்படி கூப்பிடுவீங்க? நானு பயங்கரமா பண்ணுவேன். நானு
என்ன பார்த்து சொல்றாங்க?
எப்படி இருந்தா?
அதாவது அவங்கள கூப்பிட்டு நீ பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதுக்கு நாம இங்க நின்று பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறோம்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இதுக்கப்புறம் டான்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மூணு ஸ்டெப் மாத்தி மாத்தி போடுங்க சார். உங்க டான்ஸ் கோரியோகிராஃபர் பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா தர்ஷுன்னு சொல்லுங்க sir. Okay, thank you, thank you, thank you so much, thank you.
Super, thank you, thank you, thank you so much.
வந்து இவங்க சிங்கரா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஊரும் லெட்டு சாங்லயும் வந்து இவங்க பாடியிருக்காங்க. நம்மளுடைய Surabhi அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Yes. Yeah, அதுக்கு முன்னாடி நம்மளோட அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அகமது சாருக்கு நன்றி. Thank you sir, thanks for coming, so happy sir.
தோடு தோல போட்டு
கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, பல ஜென்மம் தாண்டி.
பேருக்கு ஏற்ற போல இயற்கையோட மொத்த அழகையும் சேர்த்து வச்சதுதான் எங்க ஊர். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு 4 திணைகளையும் ஒவ்வொன்றா எங்க ஊர்ல தான் பார்க்க முடியும். உலகத்திலேயே பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கடல் கொண்ட குமரின்னு லெமூரியா கண்டத்தை பற்றிய இலக்கிய தகவல்கள் இருந்தாலும் நாம இன்னும் கடலடி ஆய்வுகள்ல இறங்கல அப்படின்றது வருத்தம் தான். தற்போதைய kanniyakumrai மாவட்டத்தை பற்றி முதன் முதல்ல பொனிஷியர்களால் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. கிபி 276.
புரியல. ஏன்னா இது kanniyakumrai ஸ்லாங். ஸோ இதுதான். அதுவும் இந்த கடல் கடந்து ஒரு ஊர்ல வந்து அந்த ஒரு நவம்பர் 1 அந்த நாள்ல அது kanniyakumrai பேசணும்னு ஃப்ரண்ட்ல வந்திருக்கேன். அதுவும் இந்த இடத்துல நான் நிற்கிறப்போ எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஸோ உங்களுக்கு எத்தனை பேர் kanniyakumrai வந்திருக்கீங்க?
மாஸ்டர் செஃப்ல டாப் 7 கண்டஸ்டன்ட்ல வந்து ஒரு ஹோம் மேக்கரா இருந்து இப்போ
நம்மளுடைய ஸ்பான்சர்ஸான அதேதான் இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய என்ட்ரிஸ் வந்து பார்த்தோம். அதுல வந்து இந்த டாப் 3 அது வந்து நம்ம ஜட்ஜஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி அவங்களோட ஜட்ஜிங் எக்ஸ்பீரியன்ஸ் சில வார்த்தைகள் அவங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவங்களுக்கு ஒரு டஃப்பான ஒரு ஜட்ஜிங் எக்ஸ்பீரியன்ஸா இருந்திருக்கும்.
எஸ்,
அண்ணே சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
யார் அந்த சவுண்டு?
சமையல் தளபதி இந்த காம்படிஷன்ல வந்து 37 31 பேர் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. நாங்க வந்து சாப்பிட்டு யாருக்கு என்ன பிரைஸ் கொடுக்கறது, அவ்வளோ எல்லாருமே பயங்கரமா பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. ப்ரெசன்டேஷன்லாம் வந்து ரூம் போட்டு யோசிச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா ஒரு லைட்ஸ் வச்சிருக்கீங்க, ஃப்ளவர்ஸ் வச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ இன்வால்மெண்டா பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
எஸ் அக்கா, நீங்க சொல்லுங்க.
சொன்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இதுலலாம் கூட பிரியாணி செய்யலாமா, இப்படிலாம் கூட செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பிரியாணி மட்டும் இல்லாம அதுக்கு கொடுத்த சைட் டிஷ், அதுக்கு டெசர்ட், அது எல்லாமே இத்தனை பேர்ல ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவ்வளோ யம்மியா செஞ்சிருந்தீங்க. நிஜமாவே எங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு. பட் ஸ்டில் லைக் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் வின்னர்ஸ் தான். ஏன்னா அவ்வளோ யம்மியான ஃபுட்டு கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு, சூப்பர்வா இருந்தது.
ஓகே, அண்ட்
നമസ്കാരം. പാർട്ടിസിപ്പേറ്റ് ചെയ്ത എല്ലാ കണ്ടസ്റ്റന്റിനും അവരുടെ എഫേർട്ടിനും ഹാർഡ് വർക്കിനും എല്ലാത്തിനും സ്പെഷ്യൽ thanks. ഞാൻ ഇതുവരെ വിചാരിച്ച ബിരിയാണി എന്ന് പറയുന്ന ഒരു ഒറ്റ ഫ്ലേവർ മാത്രമാണ്.
அவர் சமைச்சிருக்காங்க, நான் கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியா வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வருது. இருந்தாலும் கிரியேட்டிவிட்டி, அதுக்கப்புறம் டேஸ்ட், ப்ரெசன்டேஷன், இந்த மூணையும் வச்சு நாங்கள் வந்து ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
கவுண்ட் டவுன், அந்த ஹார்ட் பீட் அப்பதான். Very good sir. Okay.
இன்னையிலிருந்து மாறப்போகுது உங்க தலைவிதி. ஏன்னா உங்கள யாரோ ஒருத்தர் தான் சமையல் தளபதி.
என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான விலாகோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thanks for வாட்சிங்.